இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பற்றி பார்ப்போம். இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழ்ந்தோம், எப்பேற்பட்ட வெற்றியை அடைஞ்சோம், எவனோட மோதி ஜெயித்தோம், எவனோட மோதி தோத்தோம், எத்தனை சாதனைகளை நம்ம சாதிச்சிருக்கிறோம், எத்தனை பட்டங்களை நம்ம வாங்கியிருக்கிறோம், எத்தனை நாள் பதவியில் உட்காந்துருக்கிறோம், எத்தனை கோடி பணம் சேர்த்து வச்சிருக்கிறோம், எத்தனை கோடிக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் மனிதன் போடுற கணக்கு, உலகம் போடுற கணக்கு. உலகம் இந்த கணக்குப்படி தான் இயங்கும், இந்த கணக்குக்காக வாழும், இந்த ஒரு இந்த மாதிரி கணக்குக்காக தான் அது செயல்படும், இந்த கணக்கின்படி தான் அது வாழும் உலகம். மனிதர்கள் போடுற கணக்கு ஐம்பது வருஷம் எண்பது வருஷம் இருந்துட்டு பணமாக போடுறவன் போடுற கணக்கு இந்த கணக்கு. ஆ நீங்கள் இந்த லிஸ்டில் டாப்பில் இருந்தீங்கன்னா, இல்லைன்னாலும் கவலைப்பட வேண்டாம், இருந்தீங்கன்னாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிற வேண்டாம். ம் நம்ம ஆண்டவர் போடுற கணக்கில் தான் டாப்பில் இருக்கணும். அவர் வேற மாதிரி ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கிறார். அந்த லிஸ்ட்டில் தான் நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ம் இவன்லாம் ஐம்பது வருஷம் எண்பது வருஷம் பணமாக போயிடுவான். அவர் என்னன்னைக்கு உயிரோட இருப்பார். இவன் பணமாக போயிடுவான், அவர் பணத்தை எழுப்புவார். அவரே இறந்து உயிரோட எந்திரிச்சிருக்கிறாரு இயேசு கிறிஸ்து. அப்ப அவர் ஒரு லிஸ்ட் கணக்கு வச்சிருக்கிறாரு. அவர் எப்படி கணக்கு எடுக்கிறாரு? பிரசங்கி மூணு பன்னெண்டு வசனம் சொல்லுது, மகிழ்ச்சியாயிருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொரு நன்மையும் இல்லை, மனுஷனுக்கு வேற ஒரு நன்மையும் இல்லை அப்படின்னு வசனம் சொல்லுது. ம் நம்ம எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியுமோ இருந்துக்கணும். அதே சமயத்தில் எவ்வளோ எவ்வளோ நன்மை செய்ய முடியுமோ செய்யணும். ஐம்பது ரூபால ஒரு அஞ்சு ரூபாய்க்கு நன்மை செய்யலாம், நூறுரூவால ஒரு பத்து ரூபாய்க்கு நன்மை செய்யலாம், ஐநூறுரூவால ஐம்பது ரூபாய்க்கு, ஆயிரம் ரூபால ஒரு நூறுரூவாய்க்கு செய்யலாம். ஒரு கோட்டர் அடிக்கிற கிராஸ் எடுத்து வச்சு நம்ம ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்துட்றான் சாப்பாடுக்கு இல்லாதவனுக்கு. ஒரு நாள் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச நன்மையை நம்ம சக்திக்கு ஏற்ற அளவு நம்ம நன்மை செய்ய முடியும். உடம்புல உசுர் இருக்கும்போது உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல், உடம்புல உசுர் இருக்கும்போது நம்ம நன்மை செஞ்சாதான் உண்டு. அதுக்கப்புறம் பணமானதுக்கப்புறம் ஆ நம்ம நன்மையே செய்யலையே நல்லதே செய்யலையேன்னு ஒப்பாரி வச்சு அம்பஞ்சல்லி பிரயோஜனம் கிடையாது. ம் எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியுமோ இருந்துக்கணும். ஏன்னா பல பேரோட கனவு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆ பல பேர் நம்மளை மாதிரி வாழ்றது அவனுக்கு கனவு, நம்ம வாழ்கிற வாழ்க்கையை அவன் வாழ்றது அவனுக்கு கனவு. அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நன்றி உணர்வோட கொஞ்சமாவது நன்மை செய்து ஆ நன்றி செலுத்தி ஆண்டவரை துதிச்சுட்டு அப்படி வாழ்க்கையை வாழணும். எவ்வளோ எவ்வளோ நன்மை செய்ய முடியுமோ செய்யணும். அதை விட்டால் வேற நன்மையே கிடையாது. எவ்வளோ எவ்வளோ சந்தோஷமா மகிழ்ச்சியா சமாதானமா நிம்மதியா இருக்க முடியுமோ இருந்துக்கணும். ஆ அது நம்மளே இருந்துக்கணும். ஆ அது போட்டு அது இருந்தாதான் இது இருந்தாதான் நான் வந்து நிம்மதியா இருப்பேன். இருக்கிறத வச்சுட்டு நிம்மதியா இருக்கிற வழி பாருங்க.
அவ்வளோதான். அதை தான் இந்த வசனம் சொல்லுது. உலகம் போடுற கணக்குப்படி ஆண்டவர் கணக்கு போடுறது இல்லை. அது நல்ல விஷயந்தான், அக்செப்டபிள் தான், பாராட்டுதலுக்குரிய விஷயந்தான். அது இருந்தால் ஆமாம், இருந்தாலும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டாம். இப்போ மனுஷன்ட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு, மனுஷன் வச்சிருக்கிற கணக்குப்படி வாழ்றதுக்கே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட வேண்டாம். ஆண்டவர் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறாரு. அந்த லிஸ்ட்டு படி நம்ம டாப்பில் வர்றதுக்கு, ஃபர்ஸ்ட்ல இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதையும் செய்யணும். அதை மறந்துடக்கூடாது. Thank you for வாட்சிங்.